மாலை வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியில் என்னை அழைத்த கோபால், சகோதரர் ரோகநாதன் அவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 2-3 நிமிடங்கள் கோபால், நான் பேச நீயும் கவனிச்சுட்டா ரொம்ப நல்லது கோபால். ஏன்னா கோபாலை பொறுத்தவரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பார், எருமை மாதிரி ஒரு இடத்துல நிற்க மாட்டார், முடியாது. நான் டாக்டர் சொக்கலிங்கம், இதய நல மருத்துவர். இன்றுடன் சொக்கலிங்கத்திற்கு 80 வயது ஆகி 81வது வயது வரை 60 வருடம் கடந்து 61வது வருடம் என் பணியை தொங்கும் நன்னாளில் உங்கள் முன்பு இருப்பதே மிக்க மகிழ்ச்சி, பெருமை. ஒரு சமத்துவம் பற்றி ரொம்ப அருமையாக பேசினாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. சமத்துவத்தை ஒரே லைன் சொன்னோன்னா, நான் என்பதை தவிர்த்து நமக்கு என்று ஆகிவிட்டால் அது சமத்துவமாகிவிடும். நான் கற்றது அனைத்தும் ஒவ்வொருவரும் தான் கடைபிடிக்க வேண்டும், கற்றதை நாம் கற்பிக்க வேண்டும். அதான் வாழ்க்கையின் குறிக்கோள். நான் கற்றதை கடைபிடிப்பதால் தான் இந்த சொக்கலிங்கம் இதுவரை நான் ஒரு மாத்திரை கூட சாப்பிட்டதில்லை. உடனே நீங்கள் சாப்பிட்ற மாதிரி நிறுத்திடாதீங்க, உங்கள் டாக்டர் ஆலோசனை விடுபடி கேட்கணும். சில கேள்வி, சில கருத்து, சில நிமிடங்கள் முடித்து விடுவேன். இந்த அரங்கத்தில் இருப்பவர்கள் எவருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கின்றது என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் கையை தூக்க வேண்டும். சொக்கலிங்கம் முதல்ல தூக்கிறப்பா. எவரெல்லாம் கையை தூக்கவில்லையோ அவர்களெல்லாம் மனிதர்களே இல்லை என்று நான் கூற விரும்புகின்றேன். மனிதனாக பிறந்து வாழ்ந்து இருக்கின்ற வரை, இறக்கும் வரை அந்த மனிதனுக்கு பிரச்சனையற்று இருக்க முடியாது. உண்மையில் பிரச்சனை தான் வாழ வைக்கின்றது. இன்றைக்கு சொக்கலிங்க சிவபெருமானாவே வந்து உங்கள் பிரச்சனை அனைத்தும் என்று போக்கிவிட்டால் அடுத்த நாள் எழுந்தால் உங்கள் வாழவே பிடிக்காது. அதான் வாழ்க்கையின் தத்துவம். இதயம் 100 வருடம் இயங்க வேண்டும். இதயம் பேச தெரிந்து கொண்டது. இதயம் பேசினால் அது உங்களிடம் என்ன கேட்கும்? அது மாத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். இதயம் பேசுகின்றது, பேசினால் எதை கேட்குமா சொல்லுங்க பார்ப்போம். ஐயா சொல்லலாம். எதை கேட்கும் இதயம்? நான் வைத்திருக்கின்ற பட்டமோ நகையோ காரோ சொத்தோ அதற்கு எதற்குமே தேவையில்லை. இதயம் என்ன கேட்கும்? ஓய்வு கேட்கும். ஓய்வு கேட்டால் நீங்கள் இறந்துருவீங்களாம்மா?
100 வருடம் கடந்து இடைவிடாமல் இயங்க காத்து கொண்டிருக்கின்ற இதயம் கேட்பது ஒன்றே ஒன்றே இதுவாக இருக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஐயா கேட்குறேன், கலக்கல் எங்க அவர்? ஒரு பெரிய கைத்தட்டல். அருமையா. எவன் ஒருவன் மகிழ்ச்சி இழக்காமல் இருக்கின்றார்களோ அவர்கள் இதயம் ஒன்றுமே பாதிப்பு வராது. அதற்காக தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், மகிழ்ச்சி என்பது எதில் தெரியுமா இருக்குது? மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் மட்டும்தான் மகிழ்ச்சி. அது அறிவாக, ஆற்றலாக, உழைப்பாக, இவரை மாதிரி விருதுகளாக, பணமாக கொடுத்து கொண்டே இருக்கும் மகிழ்ச்சி என்று குறையவே குறையாது. ஸோ கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி எதுவாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். விட்டு கொடுப்பதில் பெரிய கைத்தட்டல் ஐயாவிற்கு. எவன் விட்டு கொடுக்கின்ற சக்தியை பெற்றுவிட்டானோ அவன் எங்கேயோ உயர்ந்து சென்று விடுவான். அதிலே மாற்று கருத்தில்லை. எத்தனை இதயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவனில் உள்ளே படைக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க பாப்பா. நமக்கு எத்தனை இதயம் இருக்குது? ஒன்னே ஒன்று. என்ன லோகநாதன்? ஒவ்வொருவருக்கும் கிடைத்திருக்கின்ற இதயம் மூன்று. ஒன்று நீங்கள் சொல்லுகின்ற இதயம், இரண்டாவது மூன்றாவது இதயம் உங்கள் கெண்டைக்காலுடைய தசைகள், லெஃப்ட் லெக் ரைட் லெக். அந்த கெண்டைக்கால் தசைகளை இயக்கிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் காலில் இருக்கின்ற ரத்தம் பம்ப் பண்ணி இந்த இதயத்திற்கு போய் உங்கள் இதயம். ஆனால் படுக்கும் பொழுது கிராவிட்டியில் போயிடும், அது ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஸோ ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், மனிதன் is meant to be kinetic all that. நிற்கிறது, நடக்கிறது, ஓர எதுவாக இருக்கலாம் இருக்கலாம். நான் சில கருத்துக்களை சொல்லி கேள்வியும் கேட்கின்றேன். சொர்க்கம் நரகம் உண்மையா பொய்யா? உண்மை என்பவர்கள் மட்டும் கையை தூக்குங்கள். சொர்க்கம் நரகம் என்பது ஒரு பொய்யான சொல். இப்போ சொக்கலிங்க பேசுகிறேன், நீங்கள் ரசித்துக் கொண்டிருந்தால் மகிழ்ச்சியுடன் இருந்தால் நீங்கள் சொர்க்கத்தில் இருக்கின்றீர்கள். சொக்கலிங்க பேச்சை பிடிக்கவில்லை என்றால் அந்த நொடியில் நீங்கள் நரகத்தில் இருக்கின்றீர்கள். சொர்க்கமோ நரகமோ இறந்த பிறகில்லை, இருக்கின்ற நொடியில் நீ வாழ்கின்ற தன்மையை பொறுத்திருப்பது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லுகின்ற கருத்து அனைத்தும் 100 வருடம் சொக்கலிங்கத்திடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இரண்டு விஷுவலை மாத்திரம் காட்டிட்டு என் உரையை முடிக்கிறேன். முடித்தவுடன் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நீங்கள் கேள்வி கேட்கலாம். மேடைக்கு முன்பு மேடையில் இருக்கவங்க ஒரு கேள்வி கேட்கலாம். இது என்ன பார்க்குறீங்க இந்த ஸ்லைடில்? இதை பாருங்க, 0 சிகப்பு, மஞ்சள், பச்சைன்றது கடைசி. 0 to 10 உங்கள் மகிழ்ச்சியின் கோடை நான் காட்டுகின்றேன். என்ன லோகநாதன், கோபால், புரியுதுங்களா?
ஓகே, நீங்கள் எந்த மகிழ்ச்சியில் இருக்கீங்க? நீங்கள் கையை தூக்கி நம்பரை சொன்னப்போ நான் புரிஞ்சுப்பேன். 0 1 10. எந்த மகிழ்ச்சியில் இருக்க கையை தூக்கி சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொருத்தர் உண்மையை சொல்லணும். எஸ், கையை தூக்கி சொல்லுங்க நம்பரை. 0ன்னா மகிழ்ச்சியே இல்லை. 10ன்னா மகிழ்ச்சி அதிகமாக இருக்குது. எதில் இருக்கீங்க எல்லாரும் சொல்லுங்க. நீங்கள் இல்லை, எதில் இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
10ல இருக்கணும். சார், நான் ரெண்டு கை தூக்கிறேன் சார்.
இது துப்பாக்கியில் சுட போகிறேன்னு நினச்சிக்க போகிறாங்க. சார் நீங்கள் சொல்லுங்க லோகநாதன், சொல்லுங்க. ஒருத்தர் 3 கை காட்டுறாங்க, ஒருத்தர் 7 காட்டுறாங்க. எவரெல்லாம் 10க்கு கீழே 1 குறைந்தா கூட நீங்கள் மாரடைப்பு வருவதை தவிர்க்க முடியாது. பயமுறுத்துவதற்காக இல்லை. நீங்கள் சொல்லுகின்ற 5, 6, 7 அது வெளியில் இருக்கின்ற மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு உள்ளே இருக்க மகிழ்ச்சியை 10 என்று முடிவு பண்ணி விட்டால், உள்ளே இருக்க மகிழ்ச்சியை 10ன்னு ஒன்று இருந்தால் உங்களை 100 வருடம் எந்த சக்தியும் அழிக்க முடியாது. நீங்கள் அனைவரும் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். சொக்கலிங்கம் எந்த லெவலில் இருக்கிறேன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். நான் 10இல் இல்லை, நான் 11இல் இருக்கின்றேன். எதற்காக சொல்கிறேன்னா, மகிழ்ச்சி என்பது எல்லையற்றது. எல்லையற்ற மகிழ்ச்சியில் மட்டும்தான் விலைமதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற முடியும். இந்த மேடைக்கு வரோம், ஒரு படிக்கட்டு இருக்குது. இன்னும் பெரிய மேடை இருந்தால் 2-3 படிக்கட்டு இருக்கும். நான் சொல்லுகின்ற கருத்து, மேல் படி சொல்ல கீழ்ப்படிகள் வேண்டும். மேலே சென்ற பிறகு நாம் அனைவரும் கீழ்ப்படிந்து நம் சமுதாயத்தை மேன்மைப்படுத்துவது மட்டும்தான் ஒருவருடைய கொள்கையும் கருத்தும் கூட. இதுவரை சொக்கலிங்கம் எவர் ஒருவரையும் என்னை விட உயர்ந்தவன் நினைத்ததில்லை. உடனே ஆணவம் அகங்காரம் அத்திம நினைச்சிடாதீங்க. இதே சொக்கலிங்கம் இதுவரை 840 கோடி ஜனத்தொகையில் உள்ள உலக மக்களில் எவர் ஒருவரையும் என்னை விட தாழ்ந்தவன் என்று நினைக்காமல் வாழ்ந்து கொண்டிருப்பவன் தான் சொக்கலிங்கம் உணர வேண்டும். நான் அடைந்திருக்கின்ற பதவி, பட்டம், பொசிஷன் அனைத்தும் எனக்கு கொடுத்தது சமுதாயம் மட்டும்தான். சமுதாயம் என்று கொடுத்து இருக்கும் பொழுது அந்த சமுதாயத்திற்கு நாம் ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் என் வாழ்க்கையின் பயணமும் கூட. ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். நீங்கள் வேலை வேலைக்கு சாப்பிடாதீங்க, தயவு செய்து. வேண்டும் பொழுது மட்டும் சாப்பிடுங்க. பசி எடுக்கணும்னா சாப்பிடாதீங்க. 3 வேளைக்கு கூட பசிக்கு மட்டும், ருசிக்கு சாப்பிட ஓசியில் கொடுத்தா கூட பசிக்கு மட்டும் சாப்பிடணும். தண்ணி நல்லா குடிங்க. அதற்காக தான் சொல்லுகின்றேன். ஒன்று சொல்கிறேன், நான் சொல்கிறீங்க கூட சொல்கிறீங்களா? உயிரெனும் தெய்வம் உடல் எனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும்.
அந்த உயிர் ஆலயத்தில் இயங்குவதால் தான் ஆலய வழிபாடு என்றே தோன்றியது. அது மூலம் உள்ள போய் அந்த மூலவர் மூலம் உன்னை உணர்வது தான். அந்த ஊவை 3 ஊக்களாக பிரித்தேன். நீங்கள் கூடவே சொல்கிறீங்களா அந்த 3 ஊக்களை? நான் ஆனந்த், அந்த 3 ஊக்கள் உணர்வு சொல்லுங்க, உணவு, உடற்பயிற்சி. இந்த 3 ஊக்களை 3 மந்திரங்களாக 60 வருடமாக உலக மக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களா? எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி. ஸோ வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பது தான் வெற்றி என்று உணர்ந்துவிட்டால் உங்களை எந்த சக்தியும் அழிக்க முடியாது. கோபாலன் லோகநாதனுடைய சக்தியை பார்த்து வேந்திருக்கின்றேன், எப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு. உங்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் நான் சொல்கிறேன். கோபால் லோகநாதன். எதற்காக நான் சொல்ல வருகின்றேன், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது தயவுசெய்து உலக மக்கள் அனைவரும் please avoid hurry, worry, curry to get buried என்று சொல்லுகின்றேன். உடற்பயிற்சி இன்றியமையாமல் ஆக்கிக் கொள்ளணும். இன்றும் நான் 9ஆம் மாடியில் இதயத்துறை தலைவராக இருக்கின்றேன். இந்த 9 மாடி செல்வதற்கு சொக்கலிங்கம் இன்று வரை ஒரு முறை கூட லிஃப்டை பயன்படுத்தியது கிடையாது. படுக்கட்டில் தான் ஏறி செல்கின்றேன். நம்ம கோபாலுக்கு தெரியும், புதுசாக லிஃப்ட் வேண்டாம் சரவணன் சார், சார் லிஃப்ட்டில் வாங்கலைன்னா ஏன்பா தொந்தரவு பண்ணுறேன்னு கேட்டேன். லிஃப்ட்டில் வாங்க சார், மேலே சீக்கிரம் போயிடலாமேன்னா. மேலே சீக்கிரம் போகக்கூடாதுன்றதை உடற்பயிற்சி இன்றியமையாமல் ஆக்கி கொண்டேன். ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள், இதை பாருங்கள். இத்துடன் நான் முடிக்க விரும்புகின்றேன். இதை பார்த்தீங்களா, இது கையில் ஒரு பாயிண்டர் வச்சுங்க கோபால். இந்த பாயிண்டர், இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. மனிதன் அமைதியாக இருப்பது கருவறையிலும் கல்லறையிலும் மட்டும்தான். இடையில் இருக்கின்ற கோடுதான் உன் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை என்பது நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று நான் சொன்ன 3 மந்திரங்களை அமைதியுடன் மகிழ்ச்சியுடன் கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டால், தயவுசெய்து கவனியுங்கள், இந்த இடைவெளி என்ற கோட்டை, இதை பாருங்க கோபால், இதை நாம் கூட்டிக் கொண்டே போக முடியும். இல்லை சொக்கலிங்க, நான் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொன்னால் குறைத்து கொண்டே 20 வயதில் மகிழ்ச்சியுடன் இறந்து விடுங்கள். இரண்டும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. அதான் சொல்லுகின்றேன் என் உறவினர்கள் அனைவருக்குமே. இதை பாருங்களேன், இந்த ஸ்டைலில் என்ன பார்க்குறீங்க? டக்குன்னு சொல்லணும், தூரத்தில் இருக்கவங்க கூட. Black dot.
யாரெல்லாம் பிளாக் டாட் சொன்னீங்களோ அவர்களுக்கு மாரடைப்பு வருவதை தவிர்க்க முடியாது. இந்த 95% வெள்ளையாக கரைப்படாமல் இருப்பது தெரியவில்லை. ஒரு மூலையில் இருக்க கருப்பை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அதுக்கு மனதில் கரும்புள்ளியாக பட்டால் உங்களை கொன்றுவிடும். அதான் ஔவையார் அருமையாக சொன்னாங்களே பார்த்தீங்களா, கிட்டாதாயின் வெட்டன மரம். இப்போ என்ன பார்க்குறீங்க இந்த ஸ்லைடில்? இப்போ பிளாக் பாருன்னா கூட பார்க்க மாட்டீங்க. உங்களை காப்பாற்றிக்கொள்ள வழியை சொல்லி கொடுத்து விட்டேன் என்று சொல்லி முடித்து செல்வதற்கு முன்பு இதை பாருங்களேன். எனக்கு ஸ்லைட் போட முடியாததுனால இப்போ விஷுவலை கொண்டாந்து கொடுத்துருக்கேன். கோபால் நல்லா தான் இல்லையா? ஒன்றே ஒன்று கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன். நான் பேசுறது பிடிக்குதா பிடிக்கலையா? இந்த அம்மா கையை தூக்கி பிடிக்குதுன்னு இந்த கவிதை பண்ணாங்க எங்கள் பேராமெடிக்கல். இவங்க தூக்கியே கையை தூக்கி பிடிக்கலன்னு சொல்கிறாங்கன்னு வச்சிங்க, உடனே போயிடும் நினைக்கிறீங்களா? நான் பேசி முடிச்சுட்டு காஃபி சாப்பிட்டு போகிறதா தான் இருக்கிறேன். உங்கள் உணர்வை தெரிந்து கொள்வதற்காக என்று சொல்லி, கோபால் எனக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட 40 வருஷமாக தெரியும். வயது குறைந்து கொண்டே இருப்பது எதனால் தெரியுமா? தான் மகிழ்ந்து மற்றவரை மகிழ வைப்பதால் வயது கூடவே கூடாது என்பது மாற்று கருத்து இல்லை என்று சொல்லி, இதில் என்ன பார்க்குறீங்க எல்லாரும்? என்ன பார்க்குறீங்க கோபாலகிருஷ்ணன்? கால்குலேட்டர். வாழ்க்கை ஒரு தத்துவம். நான் சொல்கிறேன், கூடவே சொல்கிறீங்களா? நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து சமநிலையில் வாழ கற்றுக்கொண்டால் உங்களை 100 வருடம் எந்த சக்தியும் அழிக்க முடியாது. இந்த வாழ்க்கையின் கணக்கை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஒரு பொறை ஏறிடுது சாப்பிடும்பொழுது என்ன பண்ணுவீங்க? பக்கத்தில் இருந்தீங்கன்னா தலையில் தட்டுங்கள், அவர்கள் இறந்து விடுவார்கள். அதான் மாமியார் மருமகள் இருக்கிற இடத்துல இந்த ரகசியத்தை சொல்கிறதே கிடையாது. நான் பொறையேறியவுடன் குனியை வைத்து முதுகில் தட்ட வேண்டும். பொறையேறினா ஒரு வசனம் சொல்லுவாங்களே, என்ன வசனம்? மேடம், எவரும் உங்களை நினைக்க தயாராக இல்லை மேடம், அதை புரிந்து கொள்ளுங்கள். 70-80 வயதான பிறகு இன்று சாப்பிடும்போது ஏதாவது நினைத்து சாப்பிடும் பொழுது புரை ஏறிவிட்டால் அதை உங்களை கொன்றுவிடும். கவனம் சாப்பாட்டில் மட்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. 7 நிமிடத்தில் படுத்தவுடன் தூங்க வேண்டும். 7 மணி நேரம் குறைஞ்சி தூங்கணும். இதுவரை 60 வருடமாக சொக்கலிங்கம் ஒரு நோயாளிக்கு கூட தூக்க மாத்திரை கொடுத்ததில்லை. தூங்குவதற்கு வழி சொல்லி கொடுக்கின்றேன். என் பேஷண்ட்லாம் வந்து கோபால் தூக்கமே வரலன்னு சொல்லி என்கிட்ட கஷ்டப்படுத்துகிறாங்க, கஷ்டமாக சொல்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், கடவுள் என்னையும் சோதிக்கின்றார், தூங்குவதற்கு நேரம் கொடுக்காமல் என்று. தூங்க வேண்டும். ஒருத்தன் கேட்டான், ஒரு பெண்மணி, ஒரு ஸ்டூடெண்ட்டு, எங்கள் அப்பா 14 மணி நேரம் தூங்குறாங்களே நல்லதா டாக்டர்னு கேட்டான். 7 மணிக்கு குறைவாகலாம், 10 மணி நேரத்துக்கு அதிகமாக தூங்கினாலும் அவங்களுக்கு மாரடைப்பு வந்துடும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் சாப்பிடும் பொழுது எப்பொழுதும் முழு வயிறு சாப்பிடாதீர்கள். அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு குடிக்கின்ற தண்ணீர், கால் வயிறு வயிறு காலியாக இருக்க வேண்டும்.
படிக்க பசி எடுத்துக்கோ.
சாப்பிட்டோன்னே பசின்னு ஒன்று இருந்துக்கிட்டே இருந்தால் உங்களை எந்த சக்தியும் அடிக்கும். அது நைட் தூங்குறதுக்குமே 3 மணி நேரத்துக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சிடணும். இதுக்கு டயட் ஷீட் கொடுத்தவர் மனைவி வந்து என்கிட்ட சண்டை போடுறாங்க, மேடம் ஏன் கணவனுக்கு எடுத்துட்டேன் என்னம்மான்னு சொன்னேன். கால் வயிறு அரை வயிறு சாப்பாடு, குவார்ட்டர் தண்ணின்ட்டு தமிழில் போட்டிருந்தேன். அவன் எதையோ புரிஞ்சு அதை குடிக்க ஆரம்பிச்சுட்டு அதுலேருந்து அது பேசுகிறத கூட விட்டுட்டேன். சாப்பிட்டவுடன் உடற்பயிற்சி செய்யக்கூடாது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இது அனைத்தும் நீங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பித்து விட்டால் இங்கே இருப்பவர்கள் அனைவருடைய 100வது பிறந்த நாளை சொக்கலிங்கம் தலைமை தாங்கி நடத்த முடியும் என்று கூறி விடைபெறுவதற்கு முன்பு அரங்கத்திலிருந்து ஒரு கேள்வி, மேடையிலிருந்து ஒரு கேள்வி, அதற்குள் எனக்கு நிறைய கால் வந்துக்கிட்டே நான் போயிடணும். இத்துடன் நான் இந்த வருடம் 7 நாடுகளுக்கு சென்று வந்தேன். கம்போடியாவுக்கு இப்போ தான் போயிட்டு வந்தேன். இன்னும் 3 நாடுகளுக்கு இந்த மாதத்திற்குள் போகிறேன். எங்கே போகிறேன்னா ஆஸ்திரேலியா போகிறேன், Kuala Lumpur Malaysia and South Korea தான் மறுதடவை போக போகிறேன். பட் எல்லா மேடையில் பேசிய மகிழ்ச்சியை விட இங்கே லோகநாதன் கோபால் அமைத்த இந்த மேடையில் உறவினர்கள் பேசுகின்ற மகிழ்ச்சி சொக்கலிங்கத்திற்கு பல மடங்கு என்று பதிவு செய்து அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நிற்க வேண்டும். நிற்ப சொல்ல வேண்டும் என்பதற்கு காரணம் அதற்கு ஒன்று, அமர்விலிருந்து நிற்கும்போது ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். ப்ளஸ் யாரும் தூங்க மாட்டாங்கன்றதுக்காக நிற்க சொல்கிறேன். இந்த அருமையான மேடைக்கு கொடுத்த லோகநாதனும் அருமையான நடத்தி கொண்ட கோபால், கோபால் மனைவி, குழந்தைகளுக்கு நாம் கைத்தட்டி மகிழ்ச்சியுடன் வாழ்த்து சொல்ல வேண்டும். இந்த அழைப்பை ஏற்றி இவ்வளோ பேர் வந்திருக்கீங்களே. என் கேமரா எங்கள் தம்பி பாப்பா, என்னுடைய ஃபோன், என் ஃபோன் எங்கே? அடே, ஓ ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கட்டும், அதான் ஒரு நிமிஷம் அதில் பரவாயில்ல, இதை பாருங்க.